என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம். சிந்தித்து பேசு, சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு.
சரி, ஓகே, பேசலாம். திரு ஸ்ரீராம், முதல்வர் பதவி முதல் பிரதமர் பதவி வரைக்கும் தந்த குஜராத்ல போட்டியிட தயங்குறாரு நரேந்திர மோடி.
பயம் எப்படிலாம் வேலை செய்து பாத்தியா பையா? இன்னிலிருந்து எல்லாம் மாறும். அதே பயத்துல எல்லாம் நல்லது நடக்கும்.
அதிகாரம், பெயரு, பதவி எல்லாத்தையும் கொடுத்தது குஜராத் மக்கள் தான். அவங்களை கைவிட்டு விட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நம்மளே பயந்து பயந்து வர வேண்டியதா இருக்கு, பதுங்கி பதுங்கி வர வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இல்ல, இதுல நிச்சயமாக ஒரு டிஃபரன்ஸ் இருக்குங்க.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
அதாவது 67ல இருந்து இந்த ஒரு கான்ஸ்டிடுவன்சி கிட்டத்தட்ட 50 வருஷமாக ஒரே கட்சிக்கு மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டிருக்கு. Point number 1.
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்ல.
31 வருஷம் ஒரே ஒரு குடும்பம் அந்த கான்ஸ்டிடுவன்சியில எம்பிக்களாக இருந்திருக்காங்க. Point number 2.
ரெண்டாவது தப்பு பண்ணிருக்க, ஜாக்கிரதை. இன்னொரு வார்த்தை பேசுன என்ன பேசக்கூடாதுன்னு நீ ஏன்டா பேசுற?
எந்த தொகுதியை சொல்றீங்க?
அமேதியில. இந்த அமேதி தொகுதியில 67ல இருந்து ஒரு கட்சி இருந்து அந்த தொகுதி இன்னுமே
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
திரு ஸ்மிருதி இரானி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு தொகுதிக்கு ஒரு விடு விமோச்சனம் வரும்னு சொன்னா அதுதான் அந்த அந்த கட்சியோடைய நிலைமையை பாருங்க.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
ஒரு பிரசிடென்ட், ஒரு அந்த கட்சியின் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டோட தொகுதியில் கூட
நீங்க அதெல்லாம் விட்டுருங்க, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பேசணும்.
என்ன பேசணும்? வேணாம்டா, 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 வேணாம்டா.
50 வருஷமாக 1.5 லட்சம் வீடு வரல, 3.5 லட்சம் இது தண்ணி குடிக்க தண்ணி 3.5 லட்சம் மக்களுக்கு தண்ணி வரல.
வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
4 லட்சம் விவசாயிகளுக்கு 4000 ரூபாய் அவங்களுக்கு கிரெடிட் ஆல. அதே மாதிரி 4 லட்சம் வீடுகள் கட்டல.
என்னடா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க?
ஒரு கால் ஒரு ஹாஸ்பிடல் இல்ல, பிளட் பேங்க்
இது எல்லாமே பரப்புரை. இது எல்லாமே பரப்புரை. நீங்க இல்ல இல்ல, இது நீங்க பட்டியலிடக்கூடிய எல்லாமே பரப்புரை.
ஒரு பிளட் பேங்க் கொஞ்சம் இருங்க. இல்ல பாலவேல் கொஞ்சம் இருங்க,
எதுக்கு அழுதுட்டு போற?
என்ன பார்க்க பெரிய மனுஷமா இருக்க, இப்படி சண்டை போட்டு இருக்காங்க. வானே வந்து விலைக்கு நான் வானே.
இல்ல, அது நான் துணை கேள்வி தான்.
நான் சொல்லிடுறேன்.
இல்ல, துணை கேள்வி.
நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க.
நீங்க பட்டியலிடக்கூடிய எல்லாமே பரப்புரை தான்.
ஒரு பரப்புரை இல்ல,
கேள்வி என்ன?
ஏதாச்சும் பண்ணி சமாளி.
ஏண்டா நீங்க பண்ற சேட்டைக்கு நான் சமாளிக்கணுமா?
அப்படின்னா என்னடா மறுபடியும் தெலுங்குல மிரட்டுற?
இல்ல இல்ல, இதான் டிஃபரன்ஸ். இதுக்கு தான் நான் வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
ராகுல் ஏன் போட்டியிடல அப்படின்னு கேக்குறீங்க.
பயந்துன்னு போட்டியிடல.
இல்ல இல்ல,
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
பயந்துன்னு போட்டியிடலன்னு சொல்றதுக்கு தான் நான் வரேன்.
இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்க்கை விடியல் கிடைச்சிருங்கிறீங்க.
ஏன்னா 50 வருஷமா சார், 50 வருஷமா
விடியல் கிடைச்சிருங்கிறீங்க.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு.
ஒரு கட்சியும் ஒரு குடும்பமும் அந்த தொகுதிக்கு ஒண்ணும் பண்ணாம இந்த 5 வருஷத்துல, அதுல 2 வருஷம் கோவிட் போய்,
ஐயோ இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
3 வருஷத்துல ஒரு எம்பி இவ்வளவு விஷயம் பண்ணக்கூடிய ஒரு எம்பி ஒரு காங்கிரஸ் தலைவர்கள் ஃபேமிலி ஃபர்ஸ்ட் ஃபேமிலியால ஏன் அந்த தொகுதிக்கு பண்ணல?
எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க.
நீங்க சொல்ற ஒரு வாதத்தை வச்சுக்கோங்க. குஜராத்ல என்ன காங்கிரஸ் அப்படியே 10 எம்பி சீட் வின் பண்ணுவாங்களா? பிரதமர் பயந்த அங்க எப்பவுமே ஸ்வீப் தானுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எந்த தொகுதியில பிரதமர் வின் பண்ண போறாரு, அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
அதுதான் ஏன் நிக்கலன்னு கேக்குறேன்.
யூபியில ஏன்னா
இல்ல, அதுதான் ஏன் நிக்கலன்னு
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அந்த வாரணாசின்ற தொகுதியை அவர் வந்து சும்மா வந்து உண்மையாகவே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்.
தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களையும் குழப்பி விட்டுறாதீங்கடா.
அந்த காசி இருக்கிற அந்த ஒரு கலாச்சாரம், நாட்டின் பண்பாடு, இதெல்லாம் அதை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய தொகுதியினால அங்க நிக்கிறாரு. யூபிலையும் 80 சீட் அடிக்கும் போது குஜராத்ல நீங்க ஒரு சீட் வின் பண்ணுவீங்க.
அதே மாதிரி ஒரு
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
பாரம்பரியத்தை காங்கிரஸ் ரேபரேலிக்கு வைத்திருக்கிறது. அங்க தாத்தா பாட்டி அம்மா என ஒரு பாரம்பரியத்தை வைத்திருக்கிறோம்.
வரலாறு தெரியாத நாளாருக்கெல்லாம் விளக்கு சொல்லி உன்னை பெரிய ஆளாக்க நான் விரும்பலடா.
அடிப்படையில அவங்க அதை முன்னிறுத்துறாங்க.
Very good. அந்த பக்கத்துல இருக்கிற தொகுதி 50 வருஷமா ஒன்னும் வரலன்னு தெரிஞ்சு இப்ப மாறிட்டாங்கல்ல.
என்ன இது ரத்தம்? என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது? நான் என் காதுல இருந்து வந்துச்சு நான் சொன்னேன்.
அதே மாதிரி ராய்பரேலியும் அது மாதிரி மாற போறாங்க.
அது மக்கள் தானே முடிவு பண்ண
மாறுவாங்க.
ஏன் நீ எல்லாம் வெளியூர் போய் தொலைய வேண்டியதானே, இங்கேயே சுத்திட்டு இருக்க? உன்னை நம்பி ஒரு தொடப்பம் கூட வைக்க முடியல. மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு.
இல்ல, மக்கள் தானே முடிவு
மாறுவாங்க. 2004ல இருந்து மேடம் சோனியா காந்தி தான் அவர்கள் எம்பியாக இருந்தாங்க.
ஒரே அடி அடிச்சு வயக்காட்டுக்குள்ள புதைச்சிட்டுமா? வேணாம், பயிர் நாரி போயிடும்.
இந்த ராய்பரேலி அவங்க இந்த வாட்டி நிக்கல, அவங்களும் நிக்கல, அவங்களும் இப்ப ராஜ்யசபா எம்பி இருக்காங்க. சோ இந்த ரெண்டு தொகுதியுமே அவர்களுக்கு கை கொடுக்குமான்றது நமக்கு இன்னும் தெரியாது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அமேத்தி முடிவாஜி போச்சு, கை கொடுக்காதுன்னு.
குமார், யார் இவரு?
ராய்பரேலியும் கை விடுவார்கள் நிச்சயமாக. ஏன்னா மக்கள் 50 வருஷம் கொடுத்திருக்காங்க ஒரு தொகுதிக்கு, ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு பார்ட்டிக்கு.
அடிக்க மாட்டேன் வாடா.
என்னண்ணா
குமார்
சொல்லுண்ணா.
யார் இவரு?
சரி,
ஒரு வளர்ச்சி இல்லாத தொகுதியை இவங்க நாளைக்கு நாட்டை எப்படி ஆளுவாங்கன்ற கேள்வி வரத்தானே வரும்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அதனால பிரதமர் வந்து யதார்த்தமான விஷயத்தை சொன்னாரே தவிர, அவர் 2013ல இருந்து இங்க வாரணாசியில இருக்காரு.
இல்ல இப்ப காங்கிரஸ்ல இல்ல அப்ப அப்போ
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அவர் வந்து 50 வருஷமா அந்த தொகுதி ஆளல.
பிரியங்கா கேட்டதும் யதார்த்தம் தானே? இல்ல, பிரியங்கா கேட்கிற அது கேள்வியும் அதே யதார்த்தம் தானே? நீங்க பிரதமர் யதார்த்தமாகத்தான் கேட்டார்னா பிரியங்காவும் அப்படி யதார்த்தமா தானே கேட்கிறாங்க.
அதுக்கு தான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
கோபாலி, எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும்.
அப்ப காங்கிரஸ்ல இல்ல, காங்கிரஸ்ல எந்த வேட்பாளர் எங்க போட்டியிடணுங்கிறத காங்கிரஸ் ஆட்சி மன்ற குழு தீர்மானிக்குமா அல்லது பாஜகவோ திரு ஸ்ரீராமோ தீர்மானிப்பாங்களா?
பிரதமர் வந்து அதுதான் இப்ப சொல்லிட்டு இருக்கேங்க.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கேள்வி என்ன? இந்த மத்திய மைய பொருள் என்ன?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு. 50 வருஷம் ஒரு தொகுதிக்கு ஒரு கட்சியை சார்ந்து இருந்திருக்கு, ஒரு குடும்பத்தை சார்ந்து இருந்திருக்கு. அந்த தொகுதியில வளர்ச்சி பண்ணி நீங்க என்ன பண்ணீங்க?
மஜா ஆ கயா, மஜா ஆ கயா.
அத ஒரு எம்பி முதல் வாட்டி தோத்து ரெண்டாவது வாட்டி அந்த அதே தொகுதியில மீண்டும் களம் காண்டு, அதுவும் அவங்க ஒன்றும் பெரிய ராஜ ஃபேமிலி இல்ல, பெரிய ஃபேமிலி இல்ல.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
அவங்க ஒரு பேசிக் காரியகர்த்தா பிஜேபி. அவங்க இருந்து ஒரு 55,000 ஓட்டு வித்தியாசத்துல வின் பண்ற போது
இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சிருவேன்.
அந்த நம்பிக்கையை அதுவும் அந்த முதல் வாட்டி
யார் ராஜா ஃபேமிலி இல்ல, ராஜ ஃபேமிலி இல்லன்னா அப்ப யார் ராஜா? ராஜா குடும்பம் யாரு?
பாஜக அப்படி யாருமே இல்ல.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போறான்?
அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல, இப்ப ராஜா குடும்பம் இல்லன்னா அப்ப யார சொல்றீங்க?
இல்ல, அதனாலதான் திருப்பி சொல்றேன். அந்த அவங்க சொன்ன நம்பிக்கையில ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துல ஆப்வியஸா அவங்க எலெக்ட் ஆகும்போது அவங்க ஒன்னும் பண்ணல தொகுதிக்கு.
சரி,
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
ஸ்மிருதி இரானி ராஜவம்சம் இல்ல.
அப்படியும் மக்கள் அவங்க மேல நம்பிக்கையாக, பிரதமர் மேல நம்பிக்கையாக எடுத்த என்னங்க
இல்ல, ஸ்மிருதி இரானி ராஜவம்சம் இல்ல, அப்ப யார் ராஜவம்சம்?
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காது கூட அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
ஸ்மிருதி இரானி ராஜவம்சம் இல்ல, அப்ப யார் ராஜவம்சம்?
திரு ராகுல் காந்தி அண்ட் ஃபேமிலி தான்.
சரி, என்ன ராஜவம்சம், என்ன அவங்க ராஜ பரம்பரையில இருந்தா?
அவங்க தான் அந்த ஹைரார்கியா வருது இல்லைங்க. The party belongs to the family.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு.
ம்
So prince, king, prince, princess அப்படிதானே வருது.
ம் தேவகவுடா
பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா. டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
அதை தான் சொல்றேன்.
யாரு, ரேவண்ணா யாரு, பிரஜ்வால் ரேவண்ணா யாரு?
யாருங்க அவங்க எல்லாம் கண்ட்ரியை லீட் பண்ணலங்க. We are talking about leading the country, not a state.
ம்.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
பொன்மொழி பேசி புறப்பட்டு வந்த என்ன புரட்டி புரட்டி எடுத்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.